வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு அருமையான குட்டி சுறா குழம்பு வைக்கலாம். அந்த பால் சுறா, குட்டி சுறா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யறேன்னு காமிக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். மிக சிம்பிளாக செய்யலாம். பாருங்க, இது வந்து குட்டி சுறா இப்போ சின்ன சின்னதாக வெட்டி நான் ஒரு கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். அப்போ அந்த வெடுக்கு மணம் எடுபட்டுரும். அதுக்காக அதோட வந்து ஒரு நாலு உள்ளி சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், மூன்று பச்சை மிளகாய், மற்றது ரம்பை இலை, பெருஞ்சீரகம், மண் இது வெந்தயம். இப்போ இதோட வந்து உப்பு மஞ்சத்தூள் போடுறதுல அதை நான் பிறகு காமிப்பேன் தானே. அதோட வந்து பிறகு வந்து கொஞ்சம் பால் விடுவோம். அதையும் நான் பிறகு உங்களுக்கு செய்யும்போது காமிக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. அதில் வந்து நான் ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம், அரை கரண்டி வெந்தயம். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால இப்போ வெட்டி வச்ச எல்லா வெங்காயம், பூண்டு, மிளகாய், ரம்பை எல்லாத்தையும் போட்டுருவோம். எல்லாத்தையும் போட்டு வடிவாக கிளறி விடுவோம். சரியா? அப்போ கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் ஏற்கனவே வந்து சுறாவில் ஒரு அரை கரண்டி உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு கரண்டி உப்பு போட்டு அதை லேசாக கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு ஒரு இந்த பாருங்கோ ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள் அதையும் போட்டு வடிவாக கிளறி விடுவோம். கிளறி போட்டு நான் வந்து ஏற்கனவே வந்து சுறாவுக்கு வந்து கொஞ்சம் தான் உப்பு இது போட்டிருக்கேன், மிளகாய் மிளகாத்தூள். இப்போ வந்து மறுபடியும் கொஞ்சம் இதில் மிளகாத்தூள் போட்டு கிளறி போட்டு பிறகு வந்து இப்போ எல்லாம் பிரட்டி வச்ச சுறாவை போட்டு கிளறுவோமா. தூள் வந்து உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ போடுங்க போடுங்கோ. நான் வந்து இப்போ ரெண்டு கரண்டி போடுறேன். என்ன சொன்னால் ஒரு ஒரு நானூறு கிராம் அப்படித்தான் வெறும் சுறா. பாருங்க, இந்த மாதிரி எண்ணெயில் வந்து இந்த மிளகாத்தூள் வந்து இப்படி வதங்கி வர அந்த தூள் வக்கையெல்லாம் அடங்கிடும். அடங்கினோன்னே இப்போ வந்து சுறாவை போட்டு கிளற அருமையாக இருக்கும். பாருங்க, நான் இப்போ இந்த பிரட்டி வச்ச சுறா பாருங்க இந்த மாதிரி இருக்குது. துண்டு துண்டா குட்டி சுறா தானே, இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து வடிவா இப்போ எல்லாம் தேர்ற மாதிரி கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு ஒரு மிதமான சூட்டில் வந்து ஒரு மூன்று நிமிஷம், ஏன்னா சுறா வந்து உடனே வெந்து போயிடும். அதால் வந்து ஒரு மூன்று நிமிஷம் மூடி விடுவோமா. ஏன்னா கீழே கீழே வந்து விட்டா அப்புறம் அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அப்புறம் ஒரு மூன்று நிமிஷம் மூடி விடுங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நிமிஷம் ஆச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாம் சேர்ந்து அருமையாக மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் விட்டாலும் நல்லா இருக்கும். ஆனால் நான் விடுறது வந்து பசும்பால். இங்கே எங்களுக்கு எது கிடைக்குதோ அதுதானே. ஆனால் இது எங்களுக்கு பழகி போச்சு. பசும்பாலும் அப்படி இருக்கும். ஃபுல் க்ரீம் பாலும் விடலாம். இது வந்து ஹாஃப் க்ரீம் பால். பாருங்கோ, இந்த மாதிரி வடிவாக கிளறி போட்டு மிதமான சூட்டில் வந்து மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட போகிறேன். மூடிட்டு இதுக்கு பிறகு வந்து லெமன் ஜூஸ், அதாவது வந்து தேசிக்காய் புளி, தேசிக்காயை புளிஞ்சு விட போகிறேன். ஒரு பாதி தேசிக்காய் விட்டால் போதும், அப்படி இருக்கும். பாருங்க, சிம்பிளாக செய்திடலாம், அருமையாக இருக்கும். இப்போ மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாம் கொதிச்சு நல்லா பாருங்க, குழம்பும் இருக்குது. அதே நேரத்தில் குழம்பும் வந்து ஆக தண்ணியாக இல்லாமல் கெட்டியாகவும் இருக்குது. இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டிட வேண்டியதான். நான் வந்து கரண்ட் அடுப்பில் சமைக்கிறதுனால அடுப்பை நிப்பாட்டினா அந்த சூட்டில் லைட்டாக அப்படியே வெந்து கொண்டு இருக்கும். இப்போ எடுத்துடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பாதி தேசிக்காய் புளி விட போகிறேன். அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். விட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு எடுத்தால் அருமையான குட்டி சுறா குழம்பு ரெடி ஆயிரும். இதோட ஒரு கத்திரிக்காயும் வெள்ளரிக்காயும் போட்டு ஒரு பால் கறி வச்சா சோறோடு சாப்பிட ரெண்டுக்கும் அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் செய்தாச்சு, பிரட்டியாச்சு அருமையாக. இப்போ வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளான வேலை, அருமையான குட்டி சுறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நேரமும் அவ்வளோ தேவையில்லை, சுலபமாக செய்திடலாம், வேகமாக செய்திடலாம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.